சார். அட்டகாசமாக வண்டி, தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா. அடா அடா அடா. 2013 மாடல், ஒரே ஓனரு, டாட்டா சுமோங்க. அடா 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 சார். வண்டி என்ன வண்டி, நெருப்பு மாரி பேச வண்டி இது பாரு சார். சார் அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா வண்டியா இது. அடா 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 அடா. நீ பாருங்க, டெய்லி நிறைய வண்டி, ஒரு நாளைக்கு 2 வண்டி. இன்னைக்கு மட்டும் கொடுத்தது 7 வண்டி கொடுத்தேன் நான். என்றைக்குமே சரவணன் கெத்து சார். சார் நீ நம்பாட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா சார். என்கிட்ட வாங்கின்னு போகிற ஜனங்களாம் அளவு கொண்ட அன்பு பாசம் சார். உண்மையிலே சொல்கிறேன் சார், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். அதாவது நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா, என்கிட்ட வண்டி வாங்கி போகிற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஏன் சொல்லிட்டாங்களா, இன்னைக்கு நடந்தது பாருங்கள், 6 வண்டி இன்னைக்கு கொடுத்தேன். அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சேர்ந்துட்டு லாஸ்ட்டாக ஒரு வண்டி விற்று அதை வீடியோ அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள், கண் கலங்கிடுவீங்க நீங்கள். ஒரு லாரி டிரைவர் சார், அவர் லாரி டிரைவர். அவர் அண்ணன் தங்கச்சி அக்காங்க எல்லாம் இருக்கிறாங்க சார், எல்லாமே இருக்காங்க. அவங்க அக்கா வந்து அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, கூட பிறந்த அக்கா உடம்பு சரியில்லை, வண்டி கொடுன்னு கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஒரு தம்பி என்ன பண்ணுறா, வண்டி இல்லை எதுவும் இல்லை, டீசல் இல்லை, போகிறதுக்கு வரல அப்படி சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. கட்சியில் அவங்க நண்பர் வந்து அவர் ஃப்ரெண்டாக எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவர் ஹெல்ப் பண்ணி உதவி பண்ணிக்கிறாரு. என்னைக்கே சொல்கிறேன் சார், அக்கா தம்பி அண்ணன் தங்கி எவனும் உதவி வேஸ்ட் சார், தண்டகாரமாக சார், எவனும் உதவ மாட்டான் சார். இன்றைக்கி கூட போகிறல வேஸ்ட்டு சார். இன்றைக்கி உதவுதுன்னா ஃப்ரெண்ட்ஸுங்க தான் சார். உண்மையிலேயே சொல்கிறேன் பாரு, சவாலுன்னு சொல்கிறேன். சவால்னா ஒன்று வண்டி வாங்கி காட்டுறேன், எண்ணி எங்கள் அண்ணன் வீடியோ நான் பார்த்தேன், எண்ணி நான் வண்டி வாங்கி காட்டுறேன்னு சொல்லிட்டு நீ சவால் வந்து ஐட்டு எடுத்து போனார். செம்மையா சார் உண்மையிலே கேஸ் சொல்லி எனக்கு புல் அடிச்சு போச்சு உடம்பு. பரவாயில்ல சரவணன் பேச்சு கேட்டால் வண்டி எடுத்து சொல்லிட்டு, ஆனால் இதோட போகலாம், இதோட பெரிய வண்டி நான் வாங்குவேன், உங்கள்கிட்ட தான் வந்து வாங்குவேன், டாப் லெவலில் வருவேன், நல்லா பெரிய லெவலில் வாங்கினா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன உற்சாகம் கொண்டு போட்டார் அண்ணன். அதனால சொல்கிறேன் பாருங்கண்ணா, எப்பயும் சொல்கிறேன் பாருங்க, நம்மளால முடியாது வராது போகாதுன்ற வார்த்தை எதுக்குண்ணா முடியாது உன்னால? எதுக்கு முடியாது? கண்டிப்பாக உன்னால் முடியுண்ணா. எதுக்கு சொல்கிறேன் பாருங்க, நீங்கள் வாங்க, என்னால் எவ்வளோ கம்மியாக குறைக்க முடியும் குறைச்சி வச்சு தரேன் சார். என்னுடைய ஒரே கோட் பண்ணால் விலை கம்மியாக தரணும் சார், மற்றபடி எதுவும் எனக்கு எது எவ்வளோ சரி சார், விலை கம்மியாக தரணும், கண்டிப்பாக கொடுப்பேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் சார். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாரத்தை போட்ட வீடியோலாம் அப்டேட் ஆகி வந்துன்னாருங்க. அதாவது சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணாதான், வெறும் பெல்லு மட்டும் இருக்கும். அது பாருங்க, யூடியூப்பில் போயிட்டுங்க லோ பட்ஜெட் சரவணன் போட்டினாக்கா நம்ம பேர் வீடியோ வரும். அப்போ வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிக்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணினாக்கா நான் போடுற வீடியோ லைவாக வந்துனே இருக்கும். அப்போ டெய்லி போடுற வீடியோ நீங்கள் குத்த ஆண்ட முடியல நல்ல மாதிரி போகுது சார். அந்த நம்ம ஆண்டவன் இருக்கிறோம்ல, உங்கள் ஆதரனால யாரால? என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். உண்மையிலே சொன்னேன், தெய்வம் சார் உண்மையிலே. நீங்கள் அழகாக பாருங்கள், எத்தனை போனால் நல்லா இருப்போம். இப்போ சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், நம்ம வாழ்கிற வாழ்க்கை வந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போடணும். என்னைக்கு பெத்த தாய் தப்புன்னு அன்பா பார்த்துங்க, பாசம் பார்த்துங்க, நல்லா இருப்போம். அட்டகாசம் வண்டி பாருங்க, 2013 14 ரிஜிஸ்டர், ஒரே ஓனரு. இன்னைக்கு மார்க்கெட்டு 4000 ரூபா, 4.75 ரூபா, நான் 3.75 ரூபா போயினுக்குது. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு வெறும் 3,25,000 சொல்கிறேன். கிட்டவா மூணு உடைக்கிறா, எப்படியா மூணு உடைச்சி காட்டுறேன் சார். இந்த சரவணன் உடச்சி காட்டுறேன் சார், உடச்சி காட்டுறேன். யாருன்னா குத்துட்டு சார். 13 14 ரிஜிஸ்டர், ஒரு ஓனரை. இன்னைக்கு லோன் வாங்கினா 3000 ரூபா 3 ரூபா லோன் வாங்கலாம். ஆனால் மூணு உடச்சி காட்டுவோம் சார். யாருக்கோசா? என் மக்களுக்கோசா, என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தேசம். எத்தனை சார் ஞாயிற்றுக்கிழமை போங்க, மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா ஓய்ய நாத்தனாரு ஓர குத்தி இடுப்புல குத்தி எல்லாம் தூக்கி போட்டு குத்திட்டு போயிட்டே சார் ஜம்முன்னு. நல்லா இருக்கும் சார் வண்டி. நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமா பாருங்க. உள்ள இன்ட்லாம் காட்டுற மாதிரி சார். சஸ்பென்ஸ் அப்படியே குதிரை குதிரை மாதிரி சார் வண்டி. இதுதான் சார் சஸ்பென்ஸ் சொல்லுவாங்க. இந்த டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாருங்க, சஸ்பென்ஸ் சொல்லுவாங்க. தான் சார் சஸ்பென்ஸ்னாக்கா இந்த வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இதே வந்து பாடி கம்மியாக தொங்கிடும் பாடி. நல்லா குதிரை மாதிரி பாருங்க வண்டி. சஸ்பென்ஸ் எல்லாம் 4 டயரு, உள்ள இன்ட்ரியல் எல்லாமே இருக்கும். சின்ன சின்ன வேலைங்க இருக்குது சார். நம்ம எடுக்கிறது சேனல் வண்டி தான், கொஞ்சம் சின்ன சின்ன வேலைங்க இருக்கும். அதுக்குன்னு பக்காவாக இருக்கும், நல்லா இருக்கும், தெளிவாக பண்ணுவேன், அத்தை பண்ணுவேன், ஆயில் அடிக்காது, புகை அடிக்காது, எல்லாம் சும்மா சார். அதெல்லாம் நானான்ற வேலை கம்மியாக கூடிய 5 கிலோமீட்டர் ஓட்டு ஆயில் புகை அடிக்குதா பாரு. நான் இப்போ பாருங்க 6 கிலோமீட்டர் ஓட்டு வந்த வண்டியை இந்த மேலே பிரிட்ஜு மேலே போட்டுக்கிறேன். இந்த பாருங்க, ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன், ஆயில் புகை அடிக்குதான்னு பார்த்து சொல்லு. இருக்கிற பொருள் இருக்கிற விலை கம்மியாக கொடுத்துட்டு போ சார், நல்லாயிருக்கும். பாருங்க உள்ள இன்ட்டில் அப்படியே காட்டுற மாதிரி வாங்க. இந்த பாரு சார், ஒரே ஒரு வேலை சார், சின்னது இந்த பம்பரில் பாருங்க, பம்பரில் சின்ன லைட்டாக பின்னடிச்சு அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் மாசு மருது பாருங்க. புது ஹெட்லைட் டூம் உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்க. பால் லைனு, டயர் பாயிண்ட்டு, வெறும் 93,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. உள்ள பாரு சீட்டு கவர் பாருங்க, மேலே பாருங்க, ஏசி சும்மா சில்லுன்னு சார், அப்படியே செம்மையாக சார், பல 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 பழம் சார் சில்லுன்னு. ஒரு சீட் கவரு டாப்லாம் பாருங்க, அப்படியே உள்ள வா, அப்படியே வா. டயர் காட்டு.
சூப்பராக பாரு சார். அப்படியே பின்னால் பாருங்க, அப்படியே ஸ்கார்பியோ ஸ்கார்பியோ பாருங்க. அப்படியே அப்படியே ஸ்கார்பியோ மாரியே இது பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, அப்படியே உள்ள வாங்க, அப்படி வாங்க. இப்போ காட்ட போகிற மாதிரி இன்ஜினை எப்படி புகடி நான் பார்த்துட்றேன். இப்போ பாருங்க, நான் ஓட்டி காமிச்சிக்கிறேன். நானும் இப்போ வந்து இங்கே ட்ரையல் ஓட்டி காமிச்சு ரவுண்ட் அடிச்சு காமிச்சேன். இப்போ பாருங்க, இன்ஜினில் புகாடி. ஏன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வண்டி ஓட்டுங்க. இதை பாருங்க, இந்த ஸ்டிக்கு தூக்கிட்டேன். இந்த பாரு, வண்டி ரேஸ் பண்ணுற பாரு. இந்த பாருங்க, கையை காட்டுறேன், கை காட்டு. ஏன் சொல்றேன்னா வண்டி வந்து வண்டி ஓட்டி பார்க்கணும் சார். சும்மானா புகை அடிக்குது. பின்னால் ரேஸ் பண்ணுற பார் சார், போக பாரு சார், சைலன்சர் பார் சார். சும்மா தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக அட்டகாசம் வண்டி பாருங்க. நானும் பார்க்குறேன் வண்டி, எந்த வண்டி பார்த்தாலும் ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் வண்டி ஓட்டுங்க. ஓட்டி பார்த்துட்டு அப்போ தூக்கு ஸ்டிக்க அடிக்குதா போக. யாருக்கு ஏமாத்துற, யார் இது பண்ணுறா, யார் ஏமாத்துற, ஆள் பார்க்க அடிக்குதா சும்மா கதை சார். அதான் விலை கம்மியாக கொடு சார், லட்ச லட்சமாக சம்பாதிக்குது சார். விலை கம்மியாக கொடுத்தா எடுத்து போகிறான் சார். ஆமாம் சார், ஒரு நாளைக்கு 100 வண்டி விற்கிறேன், 50 வண்டி விற்கிறேன், மாதத்துக்கு 150 வண்டி விற்கிறேன் சார், விற்கிறேன் தான். என்ன சார் அம்மா தொலைவு நம்பி வராங்க சார். ராமநாதபுரத்துலேருந்து வந்தாங்க சார். ஒரு ஹஸ்பண்டு, அது மாதிரி குழந்தைங்க, அந்த அம்மா 3 பேர் இருந்தாங்க. 3 லட்ச ரூபாய் எடுத்து வந்து கட்டாக என் டேபிள் வைக்கிறாங்க. எடுத்து வச்சுட்டு, ஆனால் இந்த வண்டியில் பாருங்க, எந்த வண்டி உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னேன். அப்போ அவங்களுக்கு நான் எப்படி எடுத்து கொடுக்கணும் பாருங்க, நீங்களே சொல்லுங்க, அவங்க எப்படி எடுத்து கொடுக்கணும் பாருங்க. ஒரு மெக்கானிக் கூட்டாலும், ஒரு டிங்கரிங் கூட்டல, யாரு கூட்டாலும் சரவணன் நம்பி வராங்க. அப்படியே மெய்யே சிலுத்து போச்சு எனக்கு. நேற்றுக்கு வந்தாங்க பேசாங்க. இன்னி வரைக்கும் அவங்களுக்கு எடுத்து ஒரு வருஷம் ஆச்சு எடுத்து கொடுத்து. இன்னி வரைக்கும் காலையிலேருந்து சாயங்காலம் சரவணண்ணா ஹாய் நான் நல்லா இருக்கிறேன்னா இன்னி வரைக்கும் வாட்ஸ்அப்பில் வராங்க. இன்னி வரைக்கும் வாட்ஸ்அப் வராங்கண்ணா, சரவணண்ணா நல்லா இருக்கிறேண்ணா. ஒரு வருஷத்துக்கு முன்னே எடுத்து கொடுத்த வண்டி அவங்க சொல்லி நிறையா கஷ்டமாக இருந்தாங்க. அந்த மாதிரி இருக்குண்ணா, காசு பண்ணலாம், பேர் சம்பாதி ரொம்ப நாள் ஆகும். கெட்ட பேர் 2 செகண்ட் ஆகாது, நல்ல பேர் ரொம்ப நேரம் ஆகும். அது மாதிரி நல்லா இருப்பேண்ணா. நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை நல்லா இருக்கும். ரொம்ப அதிகமாக பேசுகிற போல இருக்குது, எது சொல்கிறேன் சொல்கிறேன், ஏன்னா இருக்குது சொல்கிறேன், விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. பெட்ரோல் இல்லை டீசல், அட்டகாச டீசலு. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ பார்க்க முடியும். என்னையும் சொல்கிற மாதிரி பெத்த தாய் தகப்பன் விட்டுறாதீங்க, அண்ணன் தம்பி விட்டுறாதீங்க, அக்கா தங்கச்சி விட்டுறாதீங்க, அண்ணன் தம்பிகளை விட்டுறாதீங்க. நீங்கள் பார்த்துங்க, அவங்க பார்த்துக்கலாம் கூட பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு நல்ல ஆன்சர் நீங்கள் பார்த்துங்க. உனக்குன்னு ஒரு கடமை இருக்குது, பார்த்துங்க. ஓகேங்களா? யாரும் விட்டுறாதீங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. வணக்கம் ஐயா.